அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால தரிசனத்தை பெறக்கூடிய மை செய்யக்கூடிய முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது கால தரிசனம் அப்படின்னா முக்காலத்தையுமே காட்டக்கூடியது, சரிங்களா? அதாவது மூன்று காலத்தையுமே நம்மளுக்கு காட்டக்கூடியது தான் கால தரிசனம்னு சொல்லக்கூடியது. இந்த மையை வச்சு தான் நம்ம என்ன செய்வது அப்படின்னா குறி சொல்கிற முறை, சரிங்களா? அதாவது ஒரு நபருடைய மூன்று காலங்களையுமே வச்சு குறி சொல்லக்கூடிய முறையை தான், சரிங்களா? இந்த மையை பெரும்பாலும் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா குறி சொல்லணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மையை பயன்படுத்தலாம், சரிங்களா? இந்த மையை நீங்கள் பயன்படுத்தி குறி சொன்னீங்க அப்படின்னா அந்த நபருடைய மூன்று காலங்களையுமே காட்டி நீங்கள் குறி குறி சொல்ல முடியும். அந்த மூன்று காலங்களையுமே அவங்கள வச்சு குறி சொல்ல முடியும், சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்பவும் சக்தி வாய்ந்த பிரயோகமை, சரிங்களா? அதாவது குறி சொல்கிற மைகள்லேயே ஏகப்பட்ட மைகள் இருக்குது, சரிங்களா? இந்த மை பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களையுமே தெள்ள தெளிவாக சொல்லும், சரிங்களா? நடந்தது, நடக்க போகிறது, சரிங்களா, நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக சொல்லும். ஒரு நபருடைய பேரும் ஒரு நபருடைய முகத்தை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னா மூன்று அவங்களுடைய அவளுக்கு என்ன நடந்திருக்கு, இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விட தெளிவாக சொல்ல முடியும், சரிங்களா? இந்த மையை வந்து எப்படி பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மையை கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு, அதாவது இமைகளில், அதாவது கண் இமைகள் மூடு, கண்ணை மூடினீங்கன்னா அந்த கண்ணுடைய இமைகளில் தடவிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் தியானத்தில் அமர்ந்து உங்களோட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு உங்கள் தியானத்தில் அமர்ந்து இப்போ வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பெயரை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, இல்லைன்னா உங்களுடைய உருவத்தில் மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய மூன்று காலத்தையுமே காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்படியே க மனக்கண்ணில் அப்படியே உங்களுடைய காட்சிகள் அவங்களுக்கு என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது, எல்லா விஷயத்தையுமே அப்படியே தெளிவாக காட்டும், சரிங்களா? அதாவது இந்த மையை வச்சு குறி சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து தியானம் பழகிருக்கணும், மனசை ஒருநிலைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? எந்த ஒரு குறி சொல்றக்கூடிய மையா மையை பயன்படுத்துறதா இருக்கட்டும், முதல்ல வந்து தியானம் பழகி இருக்கணும். தியானம் பழகி மனசை ஒருநிலைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இப்படி ஒருநிலைப்படுத்தி விட்டாவே இந்த மையை வச்சு நம்ம ஈஸியாக முக்காலத்தையுமே உணர்ந்து குறி சொல்ல முடியும், சரிங்களா? சரி, இந்த மைய செய்யக்கூடிய மூலிகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் மூலிகை கோபுரம் தாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உரியது, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருந்துளசி மூலிகை, சரிங்களா? இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு உண்டான மூலிகை, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை, சரிங்களா? இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்குரிய மூலிகை, சரிங்களா? இந்த மூன்று மூலிகைகளையுமே, சரிங்களா, என்னைக்கு எடுக்கணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்குன்னு சூரியன் மறைந்த பிறகு அதாவது சாயந்தரம் இரவு, சரிங்களா, ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சிடும். அப்போ போய் இந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட போய் விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு ஓம் சிங் சிங் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு இருபத்தி ஒரு முறை மந்திரம் சொல்லி அந்த விபூதியை அந்த மூலிகை மேலே போட்டுட்டு அந்த மூலிகைக்கு ஒரு எலும்புச்சம்பளத்தை ரெண்டாக வெட்டி குங்குமம் தடவி பலி கொடுத்து முடித்த பிறகு அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையுடைய ஆணி வேரை அப்படியே அந்த ஆணி வேரை அறாமல் அப்படியே பிடிங்கி எடுத்துடணும். பிடுங்கி எடுத்துட்டு இதே போல் இந்த மூன்று மூலிகைகளையுமே அந்த நேரத்தில் அப்படி நான் சொன்ன முறையில் போய் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு மூலிகை மூணு வேரையுமே ஒரு வாழை இலையை வச்சு எடுத்து உங்கள் பூஜை ரூமுக்கு கொண்டு வந்துடுங்க. பூஜை ரூமில் கொஞ்சம் ஒரு துணி விரித்து நிழலுக்குள்ளே உங்கள் வீ பூஜை ரூம்லையே நிழலில் ஒரு துணியை விரித்து அந்த மூலிகையுடைய வேரை கொஞ்சம் காய வச்சுருங்க. சரிங்களா? நல்லா காஞ்ச பிறகு அந்த மூலிகையை அப்படியே நல்லா கல்வத்தில் போட்டு நல்லா இடிக்கணும். இடித்து அதை பவுட்ரு ஆக்கணும். சரிங்களா? இடித்து நல்லா அந்த பவுட்ரு ஆக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா பவுட்ரு ஆக்கணும். பவுட்ரு ஆக்கிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணி ஒன்று எடுத்துக்குங்க. சரிங்களா? ஒரு உங்களுடைய உள்ளங்கை அளவுக்கு இல்லைன்னா ஒரு கச்சிப்பு அளவுக்கு, சரிங்களா, வெள்ளை காட்டன் துணி எடுத்துக்கிட்டு அந்த இடித்த அந்த தூள் இருக்குது பாருங்கள், அந்த மூ மூலிகையை காய வச்சு இடித்த அந்த தூள் இருக்கும், அந்த தூளை அந்த வெள்ளை காட்டன் துணியில் அப்படியே கொட்டி அதை ஒரு திரி போல் சுருட்டிடுங்க. சரிங்களா? திரி போல் சுருட்டிட்டு ஒரு மண் விளக்கு, புதிய மண் விளக்கு ஒன்று வாங்கி நல்லா கொஞ்சம் பெரிய மண் விளக்காக வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஒரு மண் விளக்கு ஒன்று வாங்கி அந்த திரி அப்படியே அந்த மண் விளக்குல அதில் போட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய், சரிங்களா, சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த திரியை ஏற்றி ஏற்றுனீங்க அப்படின்னா அதில் நல்லா நல்லா பெரிய திரியாக போட்டு ஏற்றுங்க. ஏற்றுனீங்க அப்படின்னா நல்லா அதில் இருந்து என்ன செய்ய ஆரம்பிக்குன்னா புகை வர ஆரம்பி, தீபம் எரிய எரிய என்ன செய்ய ஆரம்பிக்குன்னா கரும் புகைகள் வர ஆரம்பிக்கும். அந்த கரும் புகை மேலே அந்த தீபம் எரியும் போது ஒரு மண் சட்டியை அந்த தீபம் புகை வந்து அந்த மண் சட்டியில் படுற மாதிரி ஒரு ரெண்டு கல்லை அங்கிட்டு இங்கிட்டும் வச்சு அந்த இன்னொரு மண் சட்டியை கவிழ்த்து பிடிக்கணும். சரிங்களா? மண் சட்டியை அப்படி கவிழ்த்து பிடிச்சிங்க அப்படின்னா அது விளக்குல இருந்து எரிஞ்சு வரக்கூடிய புகைகள் அந்த சட்டியில் என்ன செய்ய ஆரம்பிக்குன்னா படிஞ்சு அப்படியே நிற்கும். சரிங்களா? நல்லா அந்த எண்ணெய் முடிகிற அளவுக்கு நல்லா ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் எரிய எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அதில் கறி புகைகள்லாம் இருக்கும், கறி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா எரிஞ்சு முடிஞ்ச பிறகு இப்போ அந்த மேலே படிஞ்சிருக்கக்கூடிய கரும் புகைகளை என்ன செய்றீங்கன்னா ஒரு தென்னை இலையும் பனை ஓலை இலையும் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு அந்த அந்த கறியெல்லாம் வலிச்சு ஒரு செப்பு டப்பா ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த டப்பாவில் வலிச்சு அந்த கரும் புகையை அப்படியே கறியை பூரா வலிச்சு நீங்கள் என்ன செஞ்சுறீங்கன்னா அந்த டப்பாவில் போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கோரோசனை, புனுகு, சரிங்களா? புனுகு இதெல்லாம் சேர்த்து நல்லா என்ன செய்யுங்கன்னா கலக்குங்க. சரிங்களா? கொஞ்சமாக தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலக்கி முடித்த பிறகு ஒரு நல்ல நாளாக பார்த்து உங்கள் பூஜை ரூமில் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மையை உங்களுடைய வலது கையிலையோ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஓம் சிங் சிங் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம் மொத்தம் நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த மந்திரத்தை என்ன செய்யணும்னா இந்த மைய்க்கு உரு கொடுக்கணும். உரு கொடுத்து முடித்த பிறகு இந்த மையானது நாற்பது நாள் முடிச்சு உரு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மையானது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். உயிர் பெற்ற பிறகு இந்த மையை எடுத்து உங்களுடைய இமைகளில் தீட்டிக்கிட்டு உங்கள் முன்னாடி யார் உட்காந்துருக்காங்களோ அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு இவங்களுடைய மூன்று காலத்தையுமே எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை ஒரு மூணு தடவை சொல்லிக்கிட்டு நீங்கள் அந்த அவங்கள பற்றி கேட்டீங்க அப்படின்னா அவங்கள பற்றின உண்டான ரகசியத்தை பூராமே உங்களுக்கு அப்படியே காட்டும். சரிங்களா? உங்கள் மனசில் காட்டும். அதை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், குறி சொல்லலாம். சரிங்களா? இதுதான் பெரும்பாலும் குறி சொல்லக்கூடிய மைகளில் ரொம்ப பவர்ஃபுல்லான மை. சரிங்களா? இந்த மையை வச்சு தான் இன்றைய காலகட்டத்திலையும் ஒரு சில பேர்கள் குறி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சித்தர்கள் முறைப்படி செய்யப்பட்ட மூலிகை மை. சரிங்களா? முழுக்க முழுக்க மூலிகை மை. இந்த மையை வந்து எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். இந்த மையை பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் கண்ணில் வச்சுக்கிட்டு, குழந்தை பன்னெண்டு வயசுக்குள் கீழே உள்ள குழந்தைகள் வந்து என் புருவ இமையில தீட்டிக்கிட்டு அவங்களெல்லாம் காட்ட சொன்னாங்கன்னா ரொம்ப ஈஸியாக காட்டும். சரிங்களா? இந்த மையை பயன் பயன்படுத்தணும் அப்படின்னா தியானம் கட்டாயம் பழகி இருக்கணும். தியானம் கட்டாயம் பழகி இருந்திருக்கணும். நல்லா மனசை ஒருநிலைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரிலாம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த மையை பயன்படுத்த முடியும். சரிங்களா? சரி, இந்த மை இதில் வந்து எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. இதில் வந்து இந்த மை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மை வாங்கிக்கிறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.